Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப முக்கியமான தகவல் பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல முதலாவது பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே அந்த பாசியினுடைய சிவில் ஐடி அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ற சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது என்ன அப்படின்னா, உங்களுடைய சிவில் ஐடியில என்ன அட்ரஸ்ல, இப்ப உங்களுக்கு சிவில் ஐடியில என்ன அட்ரஸ் இருக்கும், ஏன்னா நீங்க ஒரு அட்ரஸ்ல இருப்பீங்க, சேம் அட்ரஸ்ல, அதாவது உங்களுக்கு சிவில் ஐடியில போட்டிருக்க அட்ரஸ்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஆனா எல்லாருமே பாத்தீங்கன்னா கம்பெனில வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு அட்ரஸ்ல போட்டிருப்பாங்க, அவங்க ஏதோ ஒரு அட்ரஸ்ல போட்டு உங்களுக்கு சிவில் ஐடி எடுத்திருப்பாங்க. ஆனா உங்களுக்கு ரூம் கொடுத்துருக்கிறதோ உங்களுக்கு பில்டிங் வெக்கேட் பண்ணிருக்கிறது பாத்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பில்டிங் வந்து சிவில் ஐடியில எந்த அட்ரஸ் போட்டிருக்கோ அந்த பில்டிங் இப்போதைக்கு லைவா இருக்கா, இப்போ உண்மையில அந்த பில்டிங் இருக்கா, அல்லது அதை இடிச்சுட்டு எதுவும் கட்டுறாங்களா, என்ன பண்றாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சப்போஸ் உங்களுக்கு சிவில் ஐடியில கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அட்ரஸ்ல இருக்கக்கூடிய பில்டிங் இடிச்சிட்டு கட்டுறாங்க அப்படின்னா, சோ அந்த பில்டிங் இடிக்கும் போது அப்ப அங்க இருந்த ஆள்கள்லாம் எங்க அப்படின்ற பெரிய கொஸ்டின் மார்க் வரும் பாத்தீங்களா. அதுதான் பாசி கேட்கறாங்க. அப்ப அங்க இங்க பில்டிங் இடிச்சாச்சுன்னா அப்ப நீங்க வேற பில்டிங் மாறுவீங்கல்ல, அந்த அட்ரஸ் இதுல சேஞ்ச் பண்ணுங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து ஒரு மாசம் சொல்லியிருந்தாங்க. தற்போது பாத்தீங்கன்னா ஜூலை ஒன்னாம் தேதி வரைக்கும், அதாவது இந்த ஜூன் மாசம் ஃபுல்லா ஒரு மாசம் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஜூலை ஒன்னாம் தேதி வரைக்கும் ஒரு மாசம் டைம் கொடுத்து நீங்க அதுக்குள்ள உங்களுடைய அட்ரஸ்களை வந்து சரி பண்ணிக்கிறீங்க. இல்ல அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நூறு தினார் ஃபைன் ஆயிருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சிவில் ஐடி வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, மொபைல் ஐடி ஒர்க் ஆகாது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க முதல்ல அது என்ன பண்ணணும், அப்ப எப்படிங்க நான் வந்து என்னோட பில்டிங் வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃபர்வானியில இருப்பாங்க, அவங்களுடைய கம்பெனிக்கு பில்டிங் அங்க கூட இருக்கலாம், மஹ்புலாவில மஹ்புலாவில அட்ரஸ் போட்டிருப்பாங்க. இதுக்காக வேண்டிய பில்டிங் அங்க போய் இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு வர முடியாது. அதனால கூகுள் மேப்ல பார்த்தாலும் அதை இடிச்சிட்டு கட்டுறாங்களா என்னன்றது தெரியாது அப்படின்றதுக்காக நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கலாம். அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, உண்மையிலே உங்களுக்கு வந்து அந்த பில்டிங் இடிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது பிரச்சனை, அந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பாசியினுடைய வெப்சைட் இருக்கு பாத்தீங்களா, அதுல போயிட்டு நம்ம ரொம்ப ஈஸியா செக் பண்ணிக்க முடியும். அதை எப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. உங்க கூகுள்ல போயிட்டு பாத்தீங்கன்னா paci kuwait அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதோட பாசியினுடைய அஃபிஷியல் வெப்சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து civil ID status check பண்றது ஒவ்வொரு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுல அட்ரஸ் வேலிடிட்டி அப்படின்ற மாதிரி இருக்கும், அவைலபிலிட்டி, அதாவது அட்ரஸ் வந்து என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு கீழே சிவில் ஐடி நம்பர் கேட்கும். சிவில் ஐடி நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோட பாத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு வந்திருக்கும். நீங்க வந்து வேலிடான அட்ரஸ்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா வேலிட் அப்படின்ற மாதிரி வந்துடும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்கு, நீங்க வந்து பாசியோட ஹெட் குவார்டர்ஸ்ல போயிட்டு செக் பண்ணுங்க, அதை சரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கீழே மெசேஜ்ல எழுதி வரும். அதனால இந்த மாதிரி ரொம்ப ஈஸியா செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட சரி பண்ணிக்கிறீங்க. இல்ல வேலிடா தான் இருக்கு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இல்ல உங்களுக்கு வந்து அந்த பில்டிங் இடிச்சிட்டாங்க அப்படின்னு தெரியுது அப்படின்னாலும் பாசியில போயிட்டு அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து நீங்க சரி பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதாவது நீங்க உங்களுக்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்கல்ல அந்த இது, அதே மாதிரி அந்த கம்பெனியுடைய இத்துமத்து வக்கான்னு சொல்லக்கூடிய அந்த சைன் பேப்பர், அது அதுவும் உங்களுக்கு கான்ட்ராக்ட்ல கொடுத்துருக்க அந்த சைனும் சேமா இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்றதுக்காக இந்த மாதிரியான டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கணும். அந்த ஓனருடைய சிவில் ஐடி காப்பி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டுட்டு உங்க கம்பெனியுடைய லைசன்ஸ், அதாவது இத்துமத்து வக்கா, அதே மாதிரி உங்களுடைய பேப்பரு, சிவில் ஐடி காப்பி, இதெல்லாம் கொடுத்து நீங்க மந்தூப் மூலமா பண்ணலாம், இல்ல நேரா நீங்களும் போகலாம். சஹில்ல பண்றதுக்கும் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சஹில நான் இன்னும் யாருக்கும் பண்ணதில்லை. அது யாருக்கா பண்ற மாதிரி இருந்தா அதை பண்ணிட காமிச்சிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்றேன். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.